அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விசிலன்ஸில் வந்து சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குனர், துணை இயக்குனர் ஆகியோர்களை வந்து இந்த தரமற்ற மருந்து மாத்திரை கொள்முதல் பண்ணுறதுல வந்து கைது செய்திருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு எதில் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஒரு மருத்துவம், அதாவது உயிர் காக்கும் மருந்து, அந்த மருந்தில் நீங்கள் போய் தவறு செஞ்சுக்கிறீங்கன்னா நீங்கள் உண்மையான மனித ஜென்மமா என்றது எனக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. காசுக்காக நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்களா? தரமற்ற மருந்துக்கள், காலாவதியான மருந்துக்கள். சில நாட்களுக்கு முன்னே நம்ம மருத்துவமனையில், அதாவது கடைசியாக ஒரு வாரம் தான் இருக்கும், சத்து மாத்திரை வாரி வாரி கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா, ஏன்னா தனியார்கிட்ட கொள்முதல் பண்ணி வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு அந்த காசு அதை வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்குது. மக்கள் வரி பணத்தை தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்டு அது தரமற்ற மருந்து மாத்திரை, காலாவதியான மருந்து மாத்திரையை வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க. அதாவது ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்டா அதோடைய பின்விளைவு என்ன தெரியுங்களா? அலோபதி மாத்திரையில் அதிகப்படியாக பின்விளைவு அதிகமாக இருக்கும். ஒருத்தவன் ரெண்டு மாத்திரை சாப்பிட்றான்னா ஒரு வருஷத்துல அஞ்சு மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நோய் கூடிக்கினே இருக்கும். அப்படிப்பட்ட மருந்து மாத்திரையில தரமற்ற காலாவதியான மருந்து மாத்திரை நீங்க எப்படி கொள்முதல் பண்றீங்களோ எனக்கு தெரியல. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நீங்க நல்லா இருக்கணும் மட்டும் நினைக்கிறீங்க தவிர பொதுமக்களை பத்தி கொஞ்சமா சிந்திக்க மாட்டீங்க. ஒண்ணும் இல்லை, சுகாதாரத்துறை, புதுச்சேரி சுகாதாரத்துறை எடுத்தீங்கனால ஊழல், எல்லா துறையிலும் ஊழல், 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 லஞ்சம், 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 எந்த வேலை எடுத்தாலும் லஞ்சம். கேவலமா இருக்குது. மட்டமான புதுச்சேரி. யாரும் எதுக்கு எடுக்கிறது கிடையாது. அதிகாரி தப்பு சொன்னா அரசியல்வாதி கேட்கறது கிடையாது, அரசியல்வாதி தப்பு சொன்னா அரசியல்வாதி கேட்க. ஏன்னா எல்லாமே கூட்டு. இங்க அதிகாரி, ஊழியர், அரசு ஊழியர் தப்பு செஞ்சா நேரா போய் அது அந்த அரசியல்வாதி கிட்ட நிக்கிறாங்க. அரசியல்வாதி துணையோட கேட்ட அதிகாரியே சொல்றாங்க. சில அதிகாரி சொல்றாங்க, எனக்கு அவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும், மேல இடத்துல கொடுக்கணும், அரசியல்வாதி கொடுக்கணும், இப்படியே சொல்றாங்க. வெளிப்படையா சொல்றாங்கன்னு வைங்களேன். வெளிப்படையா சொல்ற அளவுக்கு புதுச்சேரியில இருக்குது. ஏன்னா நம்ம நான் பல சில அதிகாரிலாம் பார்க்கும்போது சொல்ல அவங்கள சொல்ல முடியாது. சில அதிகாரிகிட்ட போகும்போது சொல்றாங்க, அவங்களுடைய ஆதகத்தை சொல்றாங்க. இப்படி அரசு துறை வந்து மட்டமா போயிடுச்சு. ஒன்று, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வந்து நீங்க எல்லா கொள்முதல் பண்றீங்கனாலும் எல்லாத்துலேயும் வந்து டெண்டர் விட்டலாம், எல்லாத்துலேயும் உங்களுக்கு கமிஷன் இருக்குது. கமிஷன் எடுக்கிற ஒரு இது பண்றான், அந்த தரமற்ற பொருளை கொடுக்கறதுல அது எல்லாத்துலேயும் ஒரு சைக்கிள் மாரி தொடர்ந்துக்கினே இருக்கும். அது கீழேருந்து மேலே வரைக்கும் அதில் போய் கடைசியில் போகிறது என்னன்னா தரமற்றதை தான் ம மக்கள்கிட்ட வந்து சேருது. டிவி, ரெண்டாவது வந்து ஃப்ரிட்ஜி, டேபிள், மின், அதாவது சுகாதாரத்துறையில் கொள்முதல் பண்ணியிருக்கு, அதாவது வாங்கியிருக்கிறாங்க, டெண்டர் விட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு டிவி நீங்கள் பார்ப்பீங்க, மருத்துவமனையில் போனால் பெரிய டிவி இருக்கும், அது பிராண்டு டிவி கிடையாது, அன்பிராண்டு டிவி. அந்த அன்பிராண்டு டிவி என்ன விலை இருக்கும்? அப்போ அதுக்கே அதை தான் நான் சம்மந்தமாக ஆர்டிஐ போட்டால் எனக்கு ஆர்டிஐ பதில் தர மாட்டாங்க. ஏன்னா அங்கே தப்பு நடந்துக்குது. தப்பு செஞ்சாலே ஆர்டிஐயில் மழுப்பலான பதில் தான். சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து ஆர்டிஐக்கு பதிலே தரமாட்டாங்க, அப்படியே தருப்பாங்க. அதாவது மழுப்பலான, அதாவது அவங்க மாட்டாத அளவுக்கு நமக்கு வந்து ஆர்டிஐ பதில் தருவாங்க. ரொம்ப ரொம்ப மோசம் தான் ஒரு. ஆனால் சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கல, மருத்துவத்துறையிலே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. ஒரு அரசு மருத்துவமனையில் நண்பருக்கு நடந்தது. நீங்கள் போய் ஜிஹெச்சில் அட்மிட் ஆன உடனே அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா நீங்கள் பொருள் வாங்கி கொடுங்கன்றீங்க. நாற்பதாயிரத்துக்கு எனக்கு பொருள் வாங்கி கொடுங்க, உபகரணம் வாங்கி கொடுங்க, அறுவை சிகிச்சை உபகரணம் வாங்கி கொடுங்கன்றீங்க. அப்போ அரசுல கொள்முதல் பண்ணுறதுலாம் எங்கே எங்கே போகுது? ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது, எங்கே போகுதுன்னே தெரியல. மருத்துவமனையில் போய் பல அதிகாரி, பல மருத்துவர் என்ன பண்ணுறீங்க, ஒரு விசிட்டிங் கார்டை என்கிட்ட கொடுத்து நீங்கள் கிளினிக்கில் வந்து பாருங்கன்றீங்க. அப்போ அந்த மருத்துவமனை என்ன தான் என்ன உங்களுடைய ஏஜென்ட்டாக இருக்குது. முன்னெல்லாம் மருத்துவர் வந்து டெட்டஸ்கோப் வச்சு பார்ப்பார், கையை பிடிச்சி பார்ப்பார். நீங்கள் போ நீங்கள் நிறைய நிறைய அனுபவம் இருக்குது மக்கள்கிட்ட இருக்குது. இது மக்கள்கிட்டயே கேளுங்க. நீங்கள் நாம் பார்க்கறது நேரடியாக பார்க்குறோம். டாக்டர் வந்து போன உடனே கையை பிடிச்சி பார்ப்பார், டெட்டஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க, என்னன்னு கேட்பாங்க. இப்போ அப்பெல்லாம் கிடையாது, கையை தொடரதே கிடையாது. நீங்கள் அரசு மருத்துவமனையில் போனீங்கன்னா பாருங்க, கையை தொடறது கிடையாது, டெட்டஸ்கோப் வச்சு பார்க்கறது கிடையாது. போன உடனே என்ன உனக்கு, ஆ இதுவா ஜுரமா, இந்தா அது என்னமோ ஒரு மாத்திரை சொல்லுவாங்களா, அந்த மாத்திரை வா, அந்த மாத்திரை தான் இருக்கும். போனவொடனே பேராசிட்டமால் கொடுத்துருவாங்க இந்தான்ட்டு. அப்போ என்ன ஒன்றும் கிடையாது. அதுக்கு நாங்கள் வெளியே வாங்கி போட்டு போயிடுவோமே. நீங்கள் எதுக்கு செக் பண்ணுறது கிடையாது, ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது கிடையாது. அதிகாரியே இப்படி இருக்கும்போது கீழே இருக்கிற ஊழியரை அதான் செய்வாங்க. நான் மருத்துவத்துறையில் நடக்கிறத தான் சொல்கிறேன், நான் வந்து பொய் சொல்ல. உங்களுக்கு ஆதாரம் வேணா நான் வீடியோவோட கூட போடுவேன், புரியுதுங்களா? ஏன்னா அங்கே நீங்கள் நீங்கள் மருத்துவத்துறையில் மட்டும் போனால் அவங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்து நாம் ஏதாவது செஞ்சுட்டுனா உடனே வழக்கு தொடறதுக்கான ரெடியாக இருப்பாங்க. வீடியோ எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாது. ஏன்னா தப்பு அங்கே நடக்குது, நடக்கிறதால தான் அவங்க அதெல்லாம் செய்ய வேணான்றாங்க. ம் இப்போ மருத்துவம் வந்து உங்களை நம்பி வரான், வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இதோ அந்த அரியாமத்தில் இசிஜி மிஷின் வாங்கி வச்சுக்கிறீங்க, தூங்குது, எல்லா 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 இதுலேயும் கொள்முதல் பண்ணிட்டீங்க, அந்த காசு கமிஷன் போயிட்டு அது இயங்கினா என்ன, இயங்கலாம் என்ன?
இந்த ஆம்புலன்ஸ் வாங்கினீங்க, அந்த பழைய ஆம்புலன்ஸ்லாம் என்ன ஆச்சு? புது ஆம்புலன்ஸ் வந்து பழைய ஆம்புலன்ஸோட நிலைமை என்ன? ஒன்று அதை டெண்டர் விட்டீங்களா, அதை சரி பண்ணீங்களா? எதுவும் கிடையாது, எல்லாமே போயிடுச்சு. அதாவது வந்து தயவுசெய்து மருத்துவத்தில் வந்து ஆனால் நம்ம புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் என்ன, பாண்டிச்சேரி வந்து பாதுகாப்பற்ற, தரமற்ற மற்றும் போதை, அதுக்கு எல்லாத்துக்குமே பாதுகாப்பு அரண், அதாவது அது குடோனா செயல்படுது. சந்தன மரக்கடை, சந்தன மரத்தில் பாதுகாப்புலேருந்து சிமெண்ட் மூட்டை, போதை மாத்திரை, கஞ்சா அனைத்துமே, அது மருந்து மாத்திரை, காலாவதியான மருந்து மாத்திரை குடோனு இன்னும் இருக்குது. என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், முருங்கப்பாத்தில் எங்கேயோ ஒன்று இது சாரி மூலையாப்பேட்டில் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏதோ பெருமா கோயில் உள்ளார ஏதோ ஒரு ஒரு மருந்து மருந்து குடோன் இருக்குது. அது எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னாருன்னு வைங்களேன், அதை நான் காதில் வாங்கிக்கல. ஏன்னா இங்கே ஃபுல்லாக அதான் நடக்குது. நீ யார்கிட்ட போய் சொல்லுவோங்க, நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? எங்கே போனாலும் தொடர்புல இருக்கிறாங்களே, அதை அப்படியே வித்துருவாங்களே, என்ன நடக்குதுன்னு வெளியே தெரியுதா? ஏதோ இது வந்து இந்த இந்த விஷயம் தெரிஞ்சது பெரிய விஷயம். இந்த அதிகாரி லஞ்சம் வாங்குறதுலாம் இப்போ மாட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல சந்தோஷமான விஷயமா இருக்குது. அதை செய்ய செய்ய மீண்டும் மீண்டும் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க பாருங்க, அதிகாரியை பொறுத்த வரைக்கும் சம்பளம் என்னதான் இருக்கும் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா, ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு கோடி கோடி, பத்து கோடி அஞ்சு கோடியில வீடு வாங்குறான், சொத்து வாங்குறான். என்ன எங்கன்னு தான் வருது உங்களுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவ்வளோ சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? மக்கள் சேவை செய்யறதுக்கு அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, எல்லா வசதியும், ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு போனஸ், அது இது செவன்த் ஃபிஃப்த்து என்னென்னமோ இருக்குது, கேட்கவே காது வலிக்குது. லீவ் இருக்குது, வருஷத்துல இத்தனை நாள் லீவ் இருக்குது சம்பளத்தோட, அரசு விடுமுறையோட, விடுமுறை இல்லாம இப்படி இவ்வளோ தூரம் இருக்கும்போது, ஆனா நீங்க இவ்வளோ தூரம் செஞ்சு இவ்வளோ ஊழல் பண்றீங்களே, இவ்வளோ கொடுத்து உங்களை ஊழல் பண்ண வைக்கிறாங்களே. எனவே ஆட்சியாளர்கள் வந்து சரியா இருக்கணும். அதிகாரியே சொல்ற அளவுக்கு இருக்குது. எனக்கு நான் அவங்களுக்கு கொடுக்குறேன், இவங்களுக்கு போகுது, இவங்களுக்கு போகுதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தயவுசெய்து புதுச்சேரியில வந்து முன்னெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு மற்ற மாநிலத்தோட புதுச்சேரி பெருமையா இருக்கும். ரோடுலேருந்து எல்லாம் தரமா இருக்கும். ரோடுனாலே நம்ம பாண்டிச்சேரி தான். அந்த தாண்டி வந்தனாலே ரோடு என்னடா, ஓ பாண்டிச்சேரி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ ரோடு, மின் விளக்கு எதுலேயும் தரம் கிடையாது, எதுவும் சரியில்லை, ரொம்ப மோசங்க. ஏதாவது ஒரு செய்யணும்னா இப்போ நானே ஒரு பதிவு போடுறேன்னா அதில் அவங்களுக்கு கமிஷன் இருக்குது. இந்த லைட்டை போடுன்னா அதில் கமிஷன் இருக்குது. சரி, ஏதாவது இருந்தாலும் அதை செஞ்சுட்டு போகணும்ல, அது கூட தரம் இல்லாத செய்கிறாங்க. மின் விளக்கு கொள்முதல் பண்ணுறீங்க, மின் விளக்கு என்ன அது எல்இடி லைட்டு கொள்முதல், அதுக்கு வாரண்டி இல்லை. வாரண்டி யார்? எல்லாம் எல்லாம் என்னன்னா அந்த அரசியல் சர்க்கிள்லையும் ஆட்சியாளர் சர்க்கிள்லையும் அதிகாரி சர்க்கிள்லையும் இருக்கிறவனே ஒப்பந்தம் எடுக்கிறான். அவனுங்களே செஞ்சுக்கிறானுங்க, அவனுடைய கம்பெனிலே வந்து இதுன்றாங்க. எல்லாம் அதே செய்யும் போது அவன் எப்படி ஒரு அதிகாரி கூட, இது ஒரு ஆட்சியாளரோ ஒரு அதிகாரியோ எப்படி கேட்க முடியும்? கேட்க முடியாது.
போக வேண்டிய இடத்துலலாம் கமிஷன் கரெக்டாக போயிடுது. இது மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னொன்று என்னன்னா, ரெண்டாவது நம்ம எல்லாத்தையும் நீங்கள் வந்து தனியார்ட்ட ஒப்படைக்கிறீங்க, மின்துறையை தனியார்ட்ட ஒப்படைச்சிருங்க. இப்போ அரசு துறைகள்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு அரசு இயந்திரம், அரசாங்கம். அந்த அரசு துறை எல்லாத்தையும் நீங்கள் தனியார்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா, இந்த இப்போ பிஆர்டிசி கொடுத்துட்டீங்க, எங்கேயோ வரான் நோவம் வாங்கிட்டு போயிடுறான், எங்கேருந்தோ வரான் மின்துறையை நோவம் வாங்கிட்டு போயிடுறான். மின்துறையில் பல கோடி அது நிலுவை இருக்குது. ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, என்கிட்ட கத்த கத்தையாக அந்த மின்துறையோட டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வருமானம் இல்லைன்னு சொல்கிறீங்களா, அந்த வருமானம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிக்குது, எவ்வளோ பெண்டிங் இருக்குது, எங்கே திருத்தாங்க, எல்லாமே என்கிட்ட ஆர்டிஓ இருக்குது. நான் ஆதாரத்தோட பேசுவேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து ஒரு பின்தங்கி இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் தனியார்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா அரசாங்கம், அப்போ நீங்கள் ஆட்சியாளரோட வேலை என்ன? தனியார்ட்ட நீங்கள் கொடுக்குறீங்கன்னா ஒன்று அதில் பெரிய விஷயம் நடந்துக்குது. இந்த ஸ்மார்ட் சிட்டியில் நீங்கள் எத்தனை கோடி கோடியாக செலவு பண்ணிக்கிறீங்க, ஏதாவது ஒரு பயனுள்ளதாக நீங்கள் செஞ்சுக்கிறீங்களா? யார் கேட்கறது உங்களை, யார் கேட்கறதுன்னு தெரியல. என்ன நீங்கள் சம்பாதிக்க என்ன தேர்தல் வந்தால் என்ன மக்கள்கிட்ட என்ன ஒரு ரெண்டாயிரம் ரூபா போன வாட்டி கொடுத்தோம், இந்த வாட்டி ஒரு ஐயாயிரம் கொடுத்தா ஓட்டு போட்டு போக போகிறாங்க. அதான் உங்களோட எண்ணம். இருக்கிற வரைக்கும் சம்பாதிச்சுக்கோ, அவ்வளோதான். அதனால் வந்து மக்கள் தான் ரொம்ப சிந்திச்சு செயல்படணும். ஆனால் இது சரியில்லை, அது சரியில்லை, எனக்கு எத்து எவ்வளோ ஃபோன் எவ்வளோ ஃபோன் வரும் எனக்கு, இது சரியில்லை அது சரியில்லைங்க, என்னங்க இங்கே நல்லதில்லை அங்கே இது நிறைய ஃபோன். அப்படி எனக்கு ஒரு சாதா ஒரு ஆளுக்கே எனக்கு இவ்வளோ ஃபோன் வருதுன்னா அப்போ யாரு தான் கேட்கறது? ம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை புதுச்சேரியில். புதுச்சேரியில் வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாத்தையும் தனியார்ட்ட ஒப்படைச்சிங்க. அரசு வேலை இல்லை, அரசு வேலையில் இருக்கிறவங்களும் சரியாக வேலை செய்யறதில்லை. எங்கே இது வந்து யார் எங்கே எதை சொல்லி எதை இதுன்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு மாறி போச்சு. இதை வந்து இதுக்கு மேலே மீட்டெடுக்கிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். போச்சு, முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. எந்த ஆட்சி வந்தாலும் இதுக்கு மேலே சம்பாதிக்கணும்னு இங்கே இல்லை, எங்கே சென்ட்ரல்லேருந்து கீழே வரைக்கும், மேலேருந்து கீழே வரைக்கும் அதான் இருக்குது. தப்பு நடக்கிறவங்களுக்கு தான் அரசாங்கமும் அரசு அதிகாரியும் உடந்தையாக இருக்காங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. சரி, என் வேதனையை நான் கொட்டிட்டேன். இதுக்கு மேலே யார் காப்பாற்றுறதுன்ட்டு யார் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.